வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் 5 தலைமுறை நடிகர்களுக்கு தனது பாடல் மூலம் ஹிட் கொடுத்தவர் தான் கவிஞர் வாலி. இவர் அஜித் படத்திற்கு எழுதிய ஒரு பாடலை பார்த்த இயக்குனர், நீங்கள் கதை எப்படி கண்டுபிடிச்சீங்க என்று கேட்டு ஷாக் ஆகியுள்ளாராம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் ரமணா, ஏழாம் அறிவு, துப்பாக்கி, கத்தி, சர்க்கார் என வெற்றி படங்களை கொடுத்து முன்னணி இயக்குநராக வலம் வந்தவர் தான் AR Murugadoss. அவர் இயக்கிய முதல் படம் தான் தீனா. அஜித் நாயகனாக நடித்திருந்த இந்த படத்தில் சுரேஷ் கோபி முக்கிய கேரக்டரில் நடித்திருப்பார். லைலா நாயகியாக நடித்திருந்த இந்த படத்தில் ஸ்ரீமன், தாடி பாலாஜி, மகாநதி சங்கர் உள்ளிட்ட பலர் நடித்திருப்பார்கள். யுவன் சங்கர் ராஜா இந்த படத்திற்கு இசையமைத்திருப்பார். இந்த படத்தில் 2 பாடல்களை கவிஞர் வாலி எழுதியிருப்பார். அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அஜித்துக்கு தலை என்ற பெயர் கிடைக்க காரணமாக இருந்த பத்தி குச்சி பத்தி காதுடா யாரும் வந்து வரசுற வரையில, பம்பு தும்பு வச்சு காதடா யாரும் வந்து உசுப்புற வரையில, தீக்குச்சியாய் இல்லாமல் நீ தீக்குச்சியாயிருடா, உள்ளே ஒரு உஷ்ணம் வந்தா உன் வாழ்வில் வெளிச்சம் வரும் என்ற பாடலை வாலிதான் எழுதியிருப்பார். இந்த பாடலுக்கான டியூனை எடுத்துக்கொண்டு வாலியை சந்தித்துள்ளாராம் AR Murugadoss. இவரை பார்த்த அவர், நீயா டைரக்டர் என்று கேட்க, ஆமாம் சார் என்று இவர் கூறியுள்ளாராம். அதன் பிறகு யாருடைய அசிஸ்டன்ட் என்று கேட்க AR Murugadoss என்று கூறியுள்ளாராம். அதன் பிறகு கவிஞர் வாலி என்ன சுச்சுவேஷன் என்று கேட்க, ஹீரோ பிரபல ரவுடி சார், அவன் பாடுவது போன்ற ஒரு பாடல் என்று சொல்ல, சரி ஒரு வாரம் கழித்து வா என்று சொன்ன வாலி ஒரு வாரம் கழித்து AR முருகதாஸை அழைத்து இந்த பாடலை பாடி காட்டியுள்ளாராம். அப்போது பாடலை கேட்ட முருகதாஸ் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்துள்ளாராம். இதனால் கடுப்பான வாலி, ஏ என்ன அமைதியா இருக்க, நல்லா இருந்தா சொல்லு, இல்லைன்னா வேற பாட்டு எழுதி தரேன், இது என்ன பகவத்கீதை என்று கேட்டுள்ளாராம் வாலி. அப்போது பேசிய முருகதாஸ், இல்ல சார், இந்த படம் முழுவதும் ஹீரோ வாயில் வத்தி குச்சியை வைத்துக் கொண்டே வருவான். இந்த பாட்டில் நீங்கள் அதையே எழுதியிருக்கீங்க, உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டுள்ளாராம். வாலி யதார்த்தமாக எழுதிய இந்த பாடல் உண்மையில் கதையோடு ஒன்றி போய் உள்ளதாம். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, வணக்கம்.